நம்மளுடைய மறுபக்கம் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். பாலியல் சார்ந்த விஷயங்கள் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஏங்க எட்டாம் பாவமாச்சேங்க, அது பெருசா நல்ல ஸ்தானம் இல்லைங்களேங்க அப்படின்னாலும், நல்ல ஸ்தானம் இல்லை அப்படின்னாலும் இந்த இணைவு அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசா வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னா நீங்க வந்து அட்ராக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒரு புதுசா ஒரு லேடியை பாக்குறீங்க, வீட்டுல நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குங்க, ஒய்ஃப்க்கும் எனக்கும் நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ரொம்ப நாளா மன உளைச்சல் இருக்கு. அப்ப நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு தென்றல் மாதிரி தெரிஞ்சிச்சு, ரொம்ப கூலா இருந்துச்சு, நான் ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. Beyond that opposite sex attraction ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் இருக்கு அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் காஷியஸ்னஸ் வச்சுக்கோங்க. அப்போ என்னங்க, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பை கழட்டி விட்டுடலாமா? உங்களுக்கு இந்த மறைக்கப்பட்ட ஒரு லவ் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இன்டிமசியான ஒரு உறவு இருக்கலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது நான் சொல்றேன். ஆல்ரெடி இருந்துச்சுனாலும் கவனம், புதுசா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா வரப்பாக்கும். அக்செப்ட் பண்ணிக்கிறதா, அதை ஓவர் கம் பண்றதா, இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு திறமை இருக்குங்க, 1 இல்லை 10 வச்சு கூட நாங்கள் சமாளிப்போம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சேர்க்கை எப்ப நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் மாதம் 26, 2025 ஆரம்பிச்சு இந்த சேர்க்கை அப்படின்றது விருச்சிகத்துல நடக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களன் அப்படின்னா செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் கேந்திரத்துல இணையும் போது ஒரு அபரிவிதமான ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, இப்ப இந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் திங்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கூட சாமானியமான சாதாரணமான வீடு வாங்கலைங்க, என் வீடு 4 பேர் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்ற பிராப்தம். வண்டி வாங்குறோம் அப்படின்னா கூட நான் சாதாரணமான ஒரு லக்ஸரிஸ் வண்டி வாங்கலைங்க, ஜாக்குவார் மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்குறேன் அப்படின்ற பிராப்தம். அதுக்கும் மேல டைனமிக் பர்சனாலிட்டி, என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், இதனால நான் சக்சஸை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க? மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சேர்க்கை என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா விருச்சிகம் உங்களுக்கு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டாம் பாவத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நம்மளோட ஆயுசு, மரணம் குறித்த செய்திகள், மறைக்கப்பட்ட விஷயங்கள், லைஃப்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹிடன் சீக்ரெட்ஸ் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? Each and every coin has two sides அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மறுபக்கம் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். பாலியல் சார்ந்த விஷயங்கள் இதை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. பொதுவா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 7, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இந்த பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இந்த பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து டாமினன்ட். எப்பயுமே விருச்சிகத்துல வந்து செவ்வாய் ரொம்ப டாமினன்ட். அவனோட சொந்த வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கான் இல்லைங்களா? அப்ப விருச்சிகத்துக்கு இவன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சமமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 1 and 8, எட்டாம் அதிபதி எட்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப என்ன மாதிரி நம்மளுக்கு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயங்க, நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஏங்க எட்டாம் பாவமாச்சேங்க, அது பெருசா நல்ல ஸ்தானம் இல்லைங்களேங்க அப்படின்னாலும், நல்ல ஸ்தானம் இல்லை அப்படின்னாலும் இந்த இணைவு அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல நம்ம எந்த அளவும் யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. அது ஒரு பெரிய பிளஸ். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்கல்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதாவது அமானுஷ்யமான விஷயங்களை கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சாதாரணமாக நம்ம யோசிப்போம், சுவாமி கும்பிடலாம் அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரிக் ஃபார்ம்ல ஏதாவது சுவாமி கும்பிடலாமா, காளியை கும்பிடலாமா, தாராவை கும்பிடலாமா, யக்ஷினியை கும்பிடலாமா, இந்த மாதிரிலாம் தோணும். அதே மாதிரி இந்த செய்வினை, பில்லி, ஏவல், சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கத்துக்கலாமா, அதுவும் ஒரு science and of course it's a science. இது வந்து பார்த்தீங்கன்னா அதர்வன மகரிஷி அதர்வன வேதத்துல ஈசன் சொல்லதான் நிறைய விஷயத்த அவர் எழுதியிருப்பாரு. அது எதுக்கு அப்படின்னா மக்கள் வந்து கடும் பிரச்சனைகள்ல இருக்காங்க, அவங்களுக்கு சட்டுன்னு பலன் கொடுக்கணும், பலன் அளிக்கக்கூடிய ஒரு வழிபாடா இருக்கணும்னு. ஆனா அது இப்போ வந்து மிஸ்யூஸ் ஆகப்படுது. நமக்கு இப்ப அந்த மாதிரி கண்ணுக்கு புலப்படாத அமானுஷ்யமான விஷயங்கள்ல ஒரு எண்ணம், ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு தீவிர தேடல் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு ஆல்மோஸ்ட் எல்லா மேஷராசி அன்பர்களுக்கும் இது கிடைக்குமா அப்படி சொல்றதுக்கு இல்லை. பெரும் பகுதியான பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத நிதி, அந்த எதிர்பாராத நிதி, எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம். நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னாங்க கடன் கேட்டிருந்தேன். அவங்க வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கம்மி வட்டிக்கு காசு ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் கடன் கொடுக்குறாங்க. அப்ப கேட்டேன், அப்ப அவங்க வந்து பெருசா வந்து கொடுக்கல, கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுக்கல. ஆனா இப்ப அவங்களே வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீ வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணும் அப்படின்னு கேட்டியே, இப்போ நான் வந்து ரொம்ப கம்மி வட்டிக்கு தானே கொடுக்குறேன், 1 ரூபாய் வட்டி கொடுக்குறேன், நீ வேணா வாங்கிக்கோப்பா, வாங்கிட்டு உன் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பிராப்தம். இல்லை இன்வெஸ்டர் இருக்காருங்க, எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்வெஸ்ட் பண்ணாரு, பிஸ்னஸ் நல்லா தான் போச்சு, நடுவில் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டல் ஆச்சு, அதனால அவர்கிட்ட போய் நான் திருப்பி கேட்கணும்னு எனக்கு முகம் இல்லை, நான் கேட்கறதுக்கு யோசிக்கிறேன் அப்படின்னாலும் இப்போ அவரே வந்து வலியவங்களை, ஏன்பா நீ வந்து பிஸ்னஸ்க்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளு, நான் செய்யறேன் அப்படின்னு ஒரு அவங்களா வழியை வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த காம்பினேஷன் கொடுக்குங்க. அதுதான் எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத ஒரு நிதி உதவி அப்படின்றது கிடைக்கும். சரி, இதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கு. வேற என்ன தோணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஆல்ரெடி வந்து பாருங்க, நாங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல இருக்கோம் அப்படின்னா அதுல தீவிரம் அப்படின்றது ஜாஸ்தியாகும். இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப ஜென்யூன்ங்க, எங்களுக்கு எங்கள் ஒய்ஃபை தவிர எங்களுக்கு எங்கள் ஹஸ்பண்டை தவிர வேற ரிலேஷன்ஷிப் கிடையாது அப்படின்னாலும் புதுசாக வந்து வர்றதுக்கு நிறைய பேருக்கு பிராப்தம் உண்டு. ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வெளியே தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னா நீங்கள் வந்து அட்ராக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு லேடியை பார்க்குறீங்க, வீட்டில் நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குங்க, ஒய்ஃப்க்கும் எனக்கும் நிறைய சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ரொம்ப நாளாக மன உளைச்சல் இருக்குது. அப்போ நான் உங்களை பார்க்கும்போது எனக்கு தென்றல் மாதிரி தெரிஞ்சிச்சு, ரொம்ப கூலாக இருந்துச்சு, நான் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் ஆகி அது வந்து தெரியாம இருக்கிறது உங்க கையில இருக்கு. நிறைய பேருக்கு அது தெரியறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இல்லைங்க நான் புதுசா அட்ராக்ட் ஆகல, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன், அந்த ரிலேஷன்ஷிப்ல சில பல பிரச்சனைகள் அதனால வெளியே தெரியறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்க காஷியஸா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதுல வந்து பாருங்க, மனைவி மூலியமா நம்மளுக்கு எதிர்பாராத தனலாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்ப நீங்க மேஷராசி ஜென்னு, நீங்க வந்து திருமணமாகி இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் வந்து பாருங்க, அவங்களோட சொத்து பத்தி ஏதாவது இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு கைக்கு வரலாம். மாமனார் மாமியார் வந்து சொத்து பிரிச்சு கொடுக்கலாம், என் மகளுக்கு கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிதி உதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. Beyond that opposite sex attraction ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன் இருக்கு அப்படின்னும் போது அதில் கொஞ்சம் காஷியஸ்னஸ் வச்சுக்கோங்க. அப்போ என்னங்க, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்பை கழட்டி விட்டுடலாமா? அந்த ஆஸ்பெக்ட்ல நாங்கள் சொல்லலை, பட் பியாண்ட் that அதில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ரொம்ப இளம் வந்து வயசு மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா புதுசாக ஒரு பொண்ணு பார்க்கும்போது லவ் பண்ணணும்னு தோணும். அது வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, அட்ராக்ட் ஆவீங்க, அவ்வளோதான். நாங்கள் வந்து இதை செய்யாதீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இந்த மாதிரி தோணும், அதை நீங்கள் உங்கள் மனசு எப்படி சொல்லுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேக்சிமம் அதனால ஒரு சின்ன சின்ன அசிங்கங்கள், சின்ன சின்ன அவமானங்கள் வரத்துக்கும் ஒரு 10% வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. இங்க எங்களுக்கு அசிங்கத்தை பத்தி அவமான பத்தி எல்லாம் கவலையே கிடையாதுங்க. ஏன்னா லவ் வந்து பாருங்க, 16 வயசுல வந்தாலும் சொல் பேச்சு கேட்காது, 25 வயசுல வந்தாலும் சொல் பேச்சு கேட்காது, 60 வயசுல வந்தாலும் சொல் பேச்சு கேட்காது. எங்களுக்கு எங்களோட காதலோட தீவிரம் தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியம் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ பேசிக்கா வந்து பாருங்க, இந்த attraction, love, intimacy, relationship, crush இதெல்லாம் யாருக்கும் அட்வைஸே பண்ணக்கூடாது. பட் பியாண்ட் that உங்களுக்கு இப்படி வரும் அப்படின்றது நான் சொல்றேன். மனைவி மூலியமா நல்ல வந்து ஒரு வருமானம் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்கன்னா கணவர் மூலியமா நல்ல ஒரு வருமானம் வரத்துக்கும், திடீர் தனப்பிராப்தி அது வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. லவ் வரும், கூடவே பிரச்சனைகளும் வந்து பாத்தீங்கன்னா கொசுரா வரும். அந்த கொசுரை எப்படி நீங்க சமாளிக்கிறது அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ஸோ இதுல மெயின் இந்த காம்பினேஷன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு உறவை நம்ம கூட கொண்டாந்து திணிக்க பார்க்கும்.
ஏதோ ஒரு விதத்துல திணிக்க பார்க்கும். அதை நீங்க திணிக்கிறத எடுத்துக்க போறீங்களா இல்ல சாம்பார்ல போட்ட கறிவேப்பிலை மாதிரி தூக்கி போட போறீங்களா உங்க கையில இருக்கு. சரி, இப்போ இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும், சின்ன சின்ன இவ்வளோண்டு காம்ப்ளிகேஷன்ஸும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்ற பிளானட்டரி பொசிஷன்ஸ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா லாபஸ்தானத்துல ராகு இருக்காரு. லாபஸ்தானத்துல இருக்க ராகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் அதுல அபரிவிதமான ஒரு லாபம் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. பொதுவாக வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல ராகுக்கு டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்காது. ஏன்னா குரு வந்து வேற பாவத்துல வந்துடுறாரு இல்லைங்களா. டிசம்பர் 5க்கு மேல குருனோட வக்ர பார்வை இருக்கும். குரு பார்வைக்கு பெருசா வக்ரம்லாம் கிடையாது, குரு பார்வை எப்பயுமே சுபம் தான். ஆனா இந்த லாபம் நம்ம வந்து ஒரு தொழில் செய்யறோம், நல்ல லாபம் வருது அப்படின் போது இந்த லாபத்தை நம்ம நேர்மையான விதத்துல சம்பாதிக்கணும். நம்ம ஒரு 10 ரூபாய் லாபம் எடுக்கிறோம் அப்படின்னா கூட அதுல ஒரு ஹானஸ்டி இருக்கணும், ஜென்யூனிட்டி இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மேலோங்கும் இந்த குருனோட பார்வை அப்படின்றது. அதுக்கும் மேல லாபஸ்தான ராகு, நீங்க என்ன வேலைனாலும் செய்யுங்க, உப்பு வியாபாரம் பண்ணுங்க, ஊறுகாய் வியாபாரம் பண்ணுங்க, புளி வியாபாரம் பண்ணுங்க, செய்யக்கூடிய தொழிலை சின்சியரா செய்றீங்க அப்படின்னா மேஷத்துக்கு இன்பில்ட்டாவே அந்த கேரக்டர் உண்டு. சின்சியரா செய்றீங்க அப்படின்னா அதுல அபரிவிதமான லாபம் அப்படின்றது சாலிடா வரும். விரைய சனி, அதாவது ஏழு நாட்டு சனி. ஏழு நாட்டு சனி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அவர் இல்லை. ஸோ அவரோட ஆட்டம் ஸ்டார்ட் ஆகிறதுனால தான் உங்களுக்கு இந்த மறைக்கப்பட்ட ஒரு லவ் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், இன்டிமசியான ஒரு உறவு இருக்கலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது நான் சொல்றேன். ஆல்ரெடி இருந்துச்சுனாலும் கவனம், புதுசா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வரப்பாக்கும். அக்செப்ட் பண்ணிக்கிறதா, அதை ஓவர் கம் பண்றதா, இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு திறமை இருக்குங்க, 1 இல்லை 10 வச்சு கூட நாங்கள் சமாளிப்போம் அப்படின்னா அது உங்களோட ஆப்ஷன் தான். இங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பல்லு இருக்கவன் பட்டாணி சாப்பிட்றான் அப்படின்ற கதை, அது உங்களோட ஆப்ஷன் தான், நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்ல. சரி, அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாருங்க, டிசம்பர் 5 வரைக்கும் 4ஆம் பாவத்துல குரு பகவான் இருப்பாரு, வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. ஸோ சுக தாயார் ஸ்தானத்துல குரு. என்னோட கம்ஃபர்ட் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு, அம்மா இப்ப பெட்டரா இருக்காங்க. ஆனா பெட்டரா இருக்காங்க அப்படின்றதுனால அம்மா சாப்பிட்டுட்டு இருந்த மருந்து மாத்திரை எல்லாம் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னா வேண்டாம், திருப்பி சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. திருப்பி அம்மானோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் நிறைய இருக்கு, அந்த கம்ஃபர்ட் ஜோனை கொஞ்சம் விட்டு நம்ம உழைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அது நல்லது நம்மளோட முன்னேற்றத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆஃப்டர் டிசம்பர் 5, டிசம்பர் 5க்கு மேல குரு பகவான் மிதுனத்திலே போயிடுறாரு. மிதுனத்துல வக்ரகதி அடைஞ்சு உட்காருவாரு. அப்ப நம்ம தம்பி தங்கச்சி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா சில பல குழப்பங்கள் வரலாம். அதே மாதிரி நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரலாம். இந்த மாதிரி ஒரு லைட்டா ஒரு ட்ராப்ல மாட்டிக்கினீங்க அப்படின்னா அதுவே நம்மளோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் குறைக்க பார்க்கும். ஆக பெருசா வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைய போறதில்ல, நம்ம ரொம்ப ஜென்யூனா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கே கொஞ்சம் அங்கங்க பிளாக் இருக்கு. பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, தப்பு செய்யாதவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தப்பு செஞ்சிருக்கேங்க, அப்ப நம்ம கொஞ்சம் பயந்து தான் நடந்துக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 கேது, மற்ற பிளானட்ரி பொசிஷன், இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தான கேது நிறைய பேருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கான பிராப்தம் உண்டு, வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறதுக்கான பிராப்தம் உண்டு, குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்புறதுக்கான பிராப்தம் உண்டு, குழந்தையின்மை வைத்தியம் பலிதமாகும், நிறைய பேருக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. ஆக இந்த சுக்ரன் செவ்வாய் சேர்க்கை என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது நான் சொல்லியிருக்கேன். மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அஃபேரு, ரிலேஷன்ஷிப், க்ரஷ், அதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே உடனே வந்து வைத்தியம் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா காஷியஸாக போங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி மேஷத்துக்கு இந்த காலகட்டம் எப்படிங்க இருக்கு அப்படின்னா நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.